நீங்க குறட்டை அதிகமா விடுவீங்களா? தினமும் இது ஒரு ஸ்பூன் சாப்பிட்டா குறட்டை வராதாம். ட்ரை பண்ணி பாருங்க. குறட்டை அப்படின்றது ஒரு பொதுவான தூக்க தொடர்பான பிரச்சனை தான். குறட்டை உயிருக்கு ஆபத்தான பெரிய பிரச்சனை இல்லைன்னா கூட குறட்டை விடுறவங்களை விட அவங்களுக்கு பக்கத்துல படுக்கிறவங்களுக்கு தான் அதிகமான சிரமம் இருக்கும். குறட்டை தூக்கத்துல சுவாசிக்கிறப்போ வெளிவரக்கூடிய சப்தம், குறைவான சத்தத்துல குறட்டை விடுவாங்க. இன்னும் சில பேர் பக்கத்துல யாருமே படுக்கவே முடியாத அளவுக்கு ரொம்ப சத்தமாகவும் குறட்டை விடுவாங்க. இது தூக்கத்துல வாய் மூக்கு வழியா சுவாசிக்கிறப்ப வரக்கூடிய ஒரு தடையால தான் தொண்டையுடைய திசுக்கள்ல ஏற்படக்கூடிய அதிர்வுகளுடைய ஓசை. குறட்டை ஒருத்தவங்களுக்கு பல்வேறு காரணங்களுக்காக வரலாம். இப்ப இதை எப்படிலாம் தடுக்கலாம் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். ஏன்னா அந்த குறட்டையை தடுக்கிறதுக்கு பல வழிகள் இருக்கு. அதுல ஈஸியான வழிதான் உணவுகள். நம்ம வீட்டு கிச்சன்ல இருக்கக்கூடிய மருத்துவ குணம் கொண்ட தேன் குறட்டையை குறைக்க உதவும் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? குறட்டை பிரச்சனையால போராடிட்டு இருக்கவங்க தேனை நைட் டைம்ல ஒரு ஸ்பூன் சாப்பிட்டீங்கன்னா நிம்மதியான ஆழ்ந்த தூக்கத்தை கெடுக்கும். ஏன்னா தேன்ல இருக்கக்கூடிய அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள், நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகள் தான் இதுக்கு காரணம். தொண்டையில இருக்கக்கூடிய வீக்கத்தையும் இது குறைக்க உதவுது. ஒரு ஸ்பூன் தேனை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அப்படியே சாப்பிடுங்க. இல்லைன்னா ஒரு கப் சுடு தண்ணியில இஞ்சி டீயோட சேர்ந்தும் நீங்க குடிக்கலாம். பிற வழிகள், அதிகமா வெயிட், குறிப்பா கழுத்தை சுத்தி நிறைய பகுதிகளில் வீக்கம் இருக்கு அப்படின்னா அது சுவாசிக்கிறத சுருக்கி குறட்டை வர வைக்கும் அபாயத்தை அதிகரிக்கும். ஸோ எடை கணிசமான அளவுல குறைக்கிறது மூலமாகவும் சுவாச பாதையில வரக்கூடிய அழுத்தத்தை குறைக்கலாம். பக்கவாட்டில் தூங்குவோம். தூங்குறப்ப நேரா, அதாவது முதுகு பகுதி தரையில படுற மாதிரி தூங்குறப்போ நாக்கு மென்மையான திசுக்கள் தொண்டையை தூக்கி தள்ளப்பட்டு சுவாசிக்கிறப்போ சுவாச ஓட்டத்துல தடையை உண்டாக்கி குறட்டையை ஏற்படுத்தும். ஸோ குறட்டை வர்றதை தடுக்கிறதுக்கு தூங்குறப்போ பக்கவாட்டுல ஒரு பக்கமா திரும்பி தூங்குங்க. தலையை உயர்த்திய நிலையில் வைக்கவும். குறட்டை பிரச்சனை கொண்டிருக்கவங்க படுக்கும்போது கொஞ்சம் உயரமான தலையணையை யூஸ் பண்ணி தலை உயர்ந்த நிலையில வச்சு தூங்குங்க. இப்படி தூங்குனா காற்றோட்டம் சீரா இருந்து குறட்டை வர்றது குறையும். நீரை அதிகம் குடிக்கவும். உடம்புல நீர் சத்து போதுமான அளவுல இல்லாம இருந்தா அது காற்று பகுதியில சளியை இறுக்கமடைய வைத்து குறட்டையை அதிகரிக்கும். ஸோ குறட்டை வராம இருக்க செய்யணும் அப்படின்னா போதுமான அளவுல தண்ணி குடிங்க. மது பழக்கத்தை தவிர்க்கவும். மது பழக்கம் தொண்டை சதையை தளர்வடை செய்து காற்று பாதையில சுவாச ஓட்டத்துல தடையை ஏற்படுத்தி குறட்டை சத்தத்தை அதிகரிக்கும். ஸோ குறட்டை வராம இருக்கணும்னா மது பழக்கத்தை கைவிடுங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை Subscribe செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.